அனைவருக்கும் வணக்கம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிற விஷயம் புத்திரபாக்கியம், குழந்தை பாக்கியத்துக்கு தடை உள்ள கிரக சேர்க்கை. குரு வியாழனும் சந்திரனும் சேர்ந்தால் சில நேரத்தில் குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்கு தடை ஏற்படுத்துகிறது ஜாதகத்தில். குரு வியாழன் சேர்ந்தால், அதாவது குரு வியாழனோட சந்திரன் சேர்ந்தால் குரு சந்திர யோகம்னு சொல்கிறது வேறு விஷயம். ஆனால் குழந்தை பாக்கியத்தில் வந்து ஏழாம் இடத்துல ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், கணவனோ மனைவியோ, அவருடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் குரு வியாழனும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் சில பேருக்கு அது வந்து குழந்தை பாக்கியத்தில் தடையை ஏற்படுத்துகின்றது. இதுக்கு சரியான பரிகாரங்களை செய்கிறதன் மூலம் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வந்து ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டோ இல்லை வேறு ஏதாவது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. மீண்டும் சந்திப்போம்.